அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஆன்மீக பதிவு தான். வருகிற புதன்கிழமை காலபைரவாஷ்டமி, காலபைரவ ஜெயந்தி அன்றைய தினத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே அஷ்டமி என்றாலே தனி சிறப்பு. மாதத்தில் இரண்டு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி என்பது வரும். குடும்பம் மேலும் மேலும் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா வளர்பிறை நாளில் வந்து வளர்பிறை அஷ்டமியில் வந்து விரதம் இருப்பாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் தேயணும், நோய்கள் தீரணும், இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் விலகணும்னா கண்டிப்பாக தேய்பிறை அஷ்டமி அன்று விரதம் இருப்பது சிறப்பு. விரதம் இருக்க முடியலனாலும் அன்றைய தினம் அசைவம் உட்கொள்ளாமல் சுத்தமாக இருந்து நம்ம பூஜையை வந்து மேற்கொள்ளலாம். அருகில் இருக்க ஆலயத்துக்கு, குறிப்பாக சிவன் ஆலயத்தில் இருக்கிற காலபைரவர் சன்னதிக்கு சென்று வழிபடுறது தனி சிறப்பு. சிவன் ஆலயம் வந்து கிட்டே இல்லை, ரொம்ப வந்து தூரமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலுமே அங்கே காலபைரவர் சன்னதி இருந்தால் கண்டிப்பாக சென்று மிளகு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்புங்க. பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க, தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. குறிப்பாக மிளகு தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நூறு சதவீதம் வந்து விலகும். இந்த வருஷம் முழுவதும் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வருகிற புதன்கிழமை பன்னெண்டாம் தேதி நீங்கள் வந்து விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று பூஜைகள் செஞ்சீங்கன்னா அதே பலன் இந்த வருஷம் முழுவதும் இருந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிணிகள், நம்ம உடம்புல இருக்க நோய்கள், மனக்கவலைகள், கடன் தொல்லை, இன்னும் என்ன பிரச்சனை, தடைகள் ஏதாவது இருந்தாலுமே அந்த தடைகள் எல்லாமே தூள் தூளாகும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சனீஸ்வரனுடைய பரிணாமங்கள் எப்போவுமே எல்லாருக்குமே ஜாதகத்தில் சனீஸ்வரனோட பரிணாமம் பல விதத்தில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்கெல்லாம் தேய்பிறை அஷ்டமிக்கு மாதம் மாதம் இருக்கிற தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. அப்படி இருக்க முடியலன்னா கண்டிப்பாக புதன்கிழமை தவறவே விடாதீங்க. பெரும்பாலும் அனைத்து சிவன் ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா மாலை வேளையில் தான் இந்த பூஜை வந்து செய்வாங்க. ஸோ அதனால் வேலைக்கு போகிறவங்க கூட மாலை வேளையில் சென்று நம்ம விளக்கேற்றி அந்த பூஜையில் கலந்து கொள்வது தனி சிறப்புங்க. அந்த மாதிரி கலந்து கொள்றதுனால என்ன நமக்கு பலன்னா எதிர்மறை தாக்கம் வந்து நம்ம நம்மளை விட்டு விலகும். எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் நம்ம வீட்லேயும் சரி நமக்கு இருந்தாலும் அதுவும் விலகும். நோய்கள், தோஷங்கள் இதெல்லாம் வந்து விலகும். சனீஸ்வரனின் தாக்கம் வந்து குறையும். அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார், நமக்கு வந்து எந்த ஒரு கெடுபலனும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒவ்வொருத்தருமே கோயிலுக்கு சென்று அப்படி கலந்துக்கும் பொழுது உங்களால் முடிந்தால் வீட்டிலிருந்து பிரசாதம் செஞ்சுட்டும் போகலாம். தயிர் சாதத்தில் வந்து கொஞ்சம் மாதுளை முத்துக்கள் வந்து போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போய் பூஜையில் வந்து வச்சு நம்ம அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்கலாம். உளுந்து வடை செய்து கொடுக்கலாம், பானகம் செய்து கொடுக்கலாம். நம்மளால் என்னெல்லாம் வந்து பிரசாதம் வந்து செஞ்சு, இல்லை இதெல்லாம் எதுவுமே என்னால் செஞ்சே கொடுக்க முடியாது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பூ வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வாங்கி தர முடியுமோ வாங்கி தந்து அது இறைவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலே போதும், நம்முடைய அனைத்து கஷ்டங்களையுமே நூறு சதவீதம் தீரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயும் நம்ம இதே மாதிரி காலபைரவர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோக்கு அரளிப்பூ, முக்கியமாக அரளி, செம்பருத்தி இதெல்லாம் ரொம்ப வந்து உகந்தது. வாசனை மிக்க மலர் இதெல்லாம் வந்து வச்சு நம்ம பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. வீட்லேயே நம்ம நெய்வேத்தியம் செஞ்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக முடியலனாலும் வீட்டில் வந்து கொஞ்சமாக செஞ்சு நம்ம பைரவர் படம் இருந்துச்சுன்னா வீட்டிலேயே அலங்காரம்லாம் பண்ணி பூஜை செஞ்சும் நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றலாம். ஆனால் வந்து தீபம் என்பது மிளகு தீபம் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம்னா கூடுமானவரை வீட்டில் ஏற்றுறதை தவிர்க்கணும். கோவிலில் போய் தான் ஏற்றணும். நம்ம அப்படி வீட்டில் ஏற்றுறீங்கன்னா பஞ்ச தீபம் ஏற்றலாம். பஞ்ச தீபம் என்பது ஐந்து எண்ணெய், கூட்டு எண்ணெய் வந்து ஊற்றி வந்து ஏற்றுவாங்க. ஐந்து கூட்டு எண்ணெயின் அளவு சரியாக தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. ஐந்து புது அகல் வாங்கிக்கோங்க. ஒன்றுத்தில் நெய், ஒன்றுத்தில் நல்லெண்ணெய், ஒன்றுத்தில் வந்து தேங்காய் எண்ணெய், அதேமாதிரி ஒன்றுத்தில் இலுப்ப எண்ணெய், கண்டிப்பாக இலுப்ப எண்ணெய் வந்து இருக்கணும். ஸோ வந்து இதுமாதிரி ஐந்து வகையான எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து அது கடையிலே விற்கும். கடையில் வந்து கரெக்டான ரேஷியோ போட்டு விற்பாங்க. நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து ஏற்றும் போது இந்த மாதிரி தனித்தனியாக வந்து ஐந்து விளக்கு வச்சு நம்ம சிகப்பு வண்ண திரி போட்டு, குறிப்பாக நம்ம மிளகு தீபம் சிகப்பு துணியில் தான் கட்டி ஏற்றுவோம். சிகப்பு நம்ம வீட்டில் மிளகு தீபம் கூடுமான வரை போடக்கூடாது. நிறைய பேர் ஆனால் பரிகாரம் சொல்லும்போது வீட்டில் போடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மாதிரி பரிகாரத்துக்காக செய்கிற எந்த ஒரு விஷயமே வீட்டில் வந்து செய்யக்கூடாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஐந்து விளக்கு வந்து ஏற்றிக்கிட்டு பைரவரை மனமுருக பிரார்த்தனை பண்ணாலே கோயிலுக்கு சேர்ந்து நம்ம போக முடியாத தருணத்தில் இப்படி செய்யும் போது நமக்கு வந்து பலன் கிடைக்கும். கோயிலுக்கு போயும் வணங்கலாம், வீட்லேயும் இதே ப்ரொசீஜரையும் நம்ம வந்து செய்யலாம், தவறு கிடையாது. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நீங்கள் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் செய்யணும். உங்கள் தெருவில் இருக்கிற நாய்கள், குறிப்பாக கருப்பு வண்ண நாய் இருந்துச்சுன்னா பிஸ்கட் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. கோயிலுக்கு போயிட்டு வர வழியிலையும் நீங்கள் போகும்போது ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்கிட்டு போயிடுங்க. அங்கே கண்டிப்பாக வர வழியில் நாய்கள் இல்லாமல் இருக்காது. ஸோ அப்படி வந்து பைரவருடைய வாகனம் இல்லையா, ஸோ அப்படி போடும்போதும் நமக்கு வந்து நம்முடைய பிணி வந்து தீரும்னு சொல்லுவாங்க. இன்றளவும் நிறைய பேர் வந்து தினமுமே நாய்களுக்கு வந்து பிஸ்கட் கொடுக்கறது, பறவைகளுக்கு உணக்க உணவளிக்கிறது, பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இதேமாதிரி உயிரினங்களுக்கு சின்ன சின்ன நம்ம உதவிகள் செய்யும் போது நம்முடைய கர்ம வினை என்பதும் குறையும். தெய்வங்களும் வந்து மனமகிழ்ந்து நம்ம கேட்குற வரத்தை வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நீங்கள் குறிப்பாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா நான் சொல்கிறேன். அது என்னென்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணுங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து பூஜையெல்லாம் கலந்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாதம் புதுசாக வடிக்கணும், பழைய சாதத்தெல்லாம் வைக்கக்கூடாது. கொஞ்சமாக பச்சரிசி சாதம் வடிச்சுக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி இருந்தாலும் போதும். அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி வாழை இலை கண்டிப்பாக வைக்கணும். வாழை இலை கிடைக்கலன்னா நம்ம பிளேட் நிறைய விற்கிது இல்லையா, ஸோ அதுமாதிரி ஏதாவது ஒரு பிளேட் கூட நீங்கள் வைக்கலாம். குறிப்பாக வாழை இலை வச்சா ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் சொல்கிறேன், தயிர் ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சம் வெல்லம் வச்சு உங்கள் வீட்டு வாசப்படி தெருவாசல் வச்சுட்டு நைட் நீங்கள் படுத்துருங்க. காலைல நீங்கள் தூங்கி எழுந்து வரும் பொழுது
அந்த உணவு இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாய் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்ருக்கும்.
உங்களுடைய கர்ம வினை என்பது கண்டிப்பாக நூறு சதவீதம் விலகும். பைரவருடைய உங்களுடைய வேண்டுதலை வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு நீங்களே வந்து கண்டிப்பாக நினச்சிக்கலாம். ஸோ இது வந்து இன்றளவும் நிறைய இடத்துல வந்து சொல்ல மாட்டாங்க, சொல்லாமல் செய்வாங்க. நானே நிறைய தடவை செஞ்சுருக்கேன். இந்த வருடம் இதையும் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இதுவும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே செய்யலாம். குறிப்பாக இந்த அஷ்டமி மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுதும் நமக்கு கூடுதலான பலன் வந்து கிடைக்கும். நம்ம குடும்பம் மேலும் மேலும் செழித்தோங்கும். குடும்பத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை வேலை வாய்ப்பு இல்லை, இது எப்படி வேணா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிட்டு செய்யும்போது நமக்கு நூறு சதவீதம் நன்மை வந்து அங்கே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.